இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இது இந்த வருடத்தின் எண்பத்தி இரண்டாவது நாளாகும். வரலாற்றில் இன்று மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் இந்திய அரசாங்கம் சக நாட்காட்டியை இந்திய அரசின் தேசிய நாட்காட்டியாக ஏற்றுக்கொண்டது. சாதவாகன மன்னன் சாலிவாகனன் சகா ஆட்சியாளர்களை தோற்கடித்த பிறகு அந்த வெற்றியை குறிப்பிடும் வகையில் இந்த நாட்காட்டியை உருவாக்கியதாக அறியப்படுகிறது. இந்திய அரசாங்கம் ஆங்கில நாட்காட்டியுடன் இந்த சக நாட்காட்டியையும் தன்னுடைய தேசிய நாட்காட்டியாக ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்காவைச் சார்ந்த ஆர்த்தர் சாவ்லோ மற்றும் சார்லஸ் டவுன்ஸ் ஆகியோருக்கு லேசருக்கான முதல் காப்புரிமை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இதே நாளில் இன்டெல் நிறுவனம் கணினிகளுக்கு பயன்படுத்தப்படும் பென்டியம் மைக்ரோ ப்ராசஸரை அறிமுகப்படுத்தியது. மார்ச் இருபத்தி ரெண்டு இன்று உலக தண்ணீர் தினமாகும். World water day. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகளின் பொது சபையினால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இவ்வுலகில் ஆரோக்கியமான மற்றும் செழிப்பான சமூக வாழ்விற்கு பாதுகாப்பான மற்றும் நம்பகமான நீர் ஆதாரம் தேவை என்பதை வலியுறுத்துவதற்காக இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய சிந்தனை: வாழ்க்கையில் ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு ஒரு அனுபவம், ஒவ்வொரு ஏமாற்றமும் நமக்கு ஒரு எச்சரிக்கை, ஒவ்வொரு நட்டமும் நமக்கு ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் நமக்கு ஒரு தேடல். வாழ்க்கையில் நாம் நேர்மறை எண்ணங்களையே கொண்டிருந்தால் எதிர்மறை செயல்களிலிருந்து கூட அனுபவத்தை பெறலாம். வாழ்க்கையில் தயங்குபவர்கள் கை தட்டுகிறார்கள், துணிந்து செயல்படுபவர்கள் கை தட்டல் பெறுகிறார்கள். வாழ்க்கையில் எதற்கும் தயக்கமின்றி துணிந்து செயல்பட்டால் இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளுமே நமக்கு இனிய நாளாகும்.